Thoothukudi நாடாளுமன்ற தொகுதியில் நம்முடைய வெற்றி கூட்டணி இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர், எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், வேட்பாளர் பேர் சொல்லும் பொழுது கலைஞருடைய எல்லா தொகுதியிலையும் வேட்பாளர் அறிமுகப்படுத்தும் போது சொல்வேன் கலைஞருடைய ஆசையை பெற்ற வேட்பாளர்னு. ஆனா இங்க அப்படி சொல்ல முடியாது, ஏன்னா கலைஞர் தான் வேட்பாளர். கலைஞருடைய மகளுக்கு கலைஞருடைய பேரன் ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். நீங்க அத்தனை பேருமே கலைஞருடைய பேரன்கள் தான், நான் மட்டும் இல்ல, அத்தனை பேருமே கலைஞருடைய கொள்கை பேரன்கள், லட்சிய பேரன்கள். கரெக்டா? அத்தனை பேரும் பெரியாருடைய பேரன்கள், பேரறிஞர் அண்ணாவுடைய பேரன்கள், டாக்டர் கலைஞருடைய பேரன்கள். கரெக்டா? கொள்கை பேரன்கள், லட்சிய பேரன்கள். நமக்கு இருக்கிற ஒரே கொள்கை, ஒரே லட்சியம், நாடாளுமன்ற தேர்தலில் மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? நம்முடைய தலைவருடைய அன்பு தங்கை, எனக்கு அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியை தேடி தர்றதுக்காக இந்த பிரச்சார கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான அக்கா கீதா ஜீவன் அவர்களே, அதே போல மாண்புமிகு அமைச்சர் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அமைப்பாளர் மாவட்ட செயலாளர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மார்க்கண்டேயன் அவர்களே, தூத்துக்குடி மாநகர மேயர் அண்ணன் ஜெகன் பெரியசாமி அவர்களே, இளைஞரணி துணை செயலாளர் ஜோயல் அவர்களே, இன்பா ரகு அவர்களே, கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளே, நகர கழக செயலாளர் நகர்மன்ற தலைவர் கருணாநிதி அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் மாநகர துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்களே, இளைஞரணி அமைப்பாளர்களே, மாவட்ட துணை அமைப்பாளர்களே, நம்முடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து இயக்கத்துடைய தோழர்களே, நிர்வாகிகளே, உங்க அத்தனை பேருக்கும், அதே போல் வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், பல்லாயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்கள், அக்காக்களுக்கும் தங்கைகளுக்கும் பாட்டிகளுக்கும் அத்தனை பேருக்கும் முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்புடன் பிறப்புகள் உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்கல்ல? கேட்க தேவையில்ல. எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை தூக்கி காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி நான் உங்ககிட்ட சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில முதல் பேரு நம்முடைய வேட்பாளர் பேர் இருக்கும். அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு நீல நிற பட்டன் இருக்கும். அதுல போடுறீங்களா ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சிருவீங்களா? ஏன்னா அவர் மட்டும் நமக்கு தொடர்ந்து வேட்டு வச்சுக்கிட்டே இருக்காருல்ல. நம்ம அப்பப்போ அவருக்கு ஞாபகப்படுத்தணுமா? தமிழ்நாட்டு மக்கள்லாம் யாரும் ஞாபகப்படுத்தணுமா வேணாமா? சென்ற முறை நீங்க கண்டிப்பா வைப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. சென்ற முறை கிட்டத்தட்ட 3.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களை ஜெயிக்க வச்சீங்க. இந்த முறை குறைஞ்சது ஏன்னா வித்தியாசம் இருக்கு. போன நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய எதிரணி என்னன்னா ஒன்னா வந்தாங்க. இந்த முறை ரெண்டு அணியா பிரிஞ்சு வந்திருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். அதை விட முக்கியம், 3 ஆண்டு ஆட்சியில நம்முடைய தலைவர் அவர்கள் திராவிட மாடல் அரசு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், இதற்கெல்லாம் சேர்த்து அதுவும் அவர் இந்த 3-5 வருடங்கள்ல இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆற்றிய பணிகள், அதுக்காக மட்டுமே அவரை குறைஞ்சது 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல எதிர்த்து யார் போட்டிடுறாங்களோ, எந்த கொம்பனா இருந்தாலும் டெபாசிட் போற அளவுக்கு நம்முடைய வெற்றி இருக்கும். செஞ்சு காட்டுவீங்களா? நம்பலாமா? அதே மாதிரி நம்முடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், வின்பாஸ்ட் நிறுவனத்துடைய மின் வாகன தயாரிப்பு தொழிற்சாலை தூத்துக்குடி மாவட்டத்தில் 16,000 கோடி மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில ரூபாய் 1000 கோடி மதிப்பீட்டில் பன்னாட்டு பர்னிச்சர் பூங்கா அமைக்க பட்ஜெட்ல இந்த வருஷம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி தொகுதியில ரூபாய் 29 கோடி ரூபாய் செலவில் அறிவியல் தொழில்நுட்ப பூங்கா துவங்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி நதியினை நீராதாரமாக கொண்டு கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் துவங்கப்பட்டு தற்போது நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடியில மினி டைடல் பார்க், மினி டைடல் பூங்கா அமைக்கும் பணி 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் துவங்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வரக்கூடிய திட்டம் இது. உடன்குடி 600 மெகாவாட் அனல் மின் நிலையம் பணிகள் 13,100 கோடி மதிப்பீட்டில் துவங்கப்பட்டு பணிகள் விரைவாக துவங்க இருக்கிறது. இதெல்லாம் அதே போல இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்கள், வாக்குறுதிகள். இப்போ நம்முடைய சாதனைகளை சிலவற்றை மட்டும் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். தலைவர் அவர்கள் 2021 நீங்க தேர்ந்தெடுத்து வாக்களிச்சு அவர் முதலமைச்சரா அமர வச்சீங்க. கரெக்டா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய அன்பை பெற்று, ஆதரவு பெற்று, வாக்கை பெற்று முதலமைச்சரா உட்கார்ந்தார். யார் காலையில அது விழுந்தாரா? எங்கேயாவது முட்டி போட்டு போனாரா? தவழ்ந்து போனாரா? யார் அப்படி போனார் ஞாபகம் இருக்கா? இவர்தான் தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர், இப்போ எதிர்கட்சி தலைவர். எப்படி போனார் பாத்தீங்களா? இவரு மக்கள் நீங்க தேர்ந்தெடுத்தீங்களா முதலமைச்சர் ஆகணும்னு? இப்படிதான் இவர் தவழ்ந்து போய் டேபிள் சேருக்குள்ள பூந்து போய் அந்த அம்மா சசி யாரும் தெரியுதாம்மா? இந்த முட்டி போட்டிருக்காருல்ல, யாரும் தெரியுதா? இப்படிதாம்மா அவர் முதலமைச்சரானாரு. முதலமைச்சராகி அந்த அம்மா சசிகலா காலை பிடிச்சி முதலமைச்சராகி அந்த அம்மா காலே வாரி விட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள். அந்த அம்மாவுக்கு மட்டும் துரோகம் இல்ல, இவர் முதலமைச்சராகி அந்த அம்மா ஜெயிலுக்கு போயிடணும்னு என்ன தெரியுமா சொன்னாரு? நீயா என்ன முதலமைச்சராக்குன்னு, நீ உங்க யார் இந்த சசிகலான்னு கேள்வி கேட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. திரு சசிகலா அம்மாவுக்கு மட்டும் துரோகம் செய்யல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் துரோகம் செஞ்சவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அவருக்கு துணை நின்று நம்முடைய மாநில உரிமைகள், இந்த பிரச்சாரத்தோட பேரு மாநில உரிமைகள் மீட்கின்ற பிரச்சாரம் தேர்தல், கரெக்டா? நம்முடைய மொழி உரிமை, நிதி உரிமை, அனைத்து உரிமைகளையும் விட்டு கொடுத்தாச்சு. அதிமுக அடிமை ஆட்சியில மோடிக்கு அத்தனை உரிமைகளையும் தமிழ்நாட்டு மக்களோட உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டாங்க. இதையெல்லாம் மீட்கணும்னா ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நீங்க போய் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு நீங்க வாக்கு கொடுத்துருக்கீங்க. 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும், செய்வீங்களா? அதே மாதிரி நம்முடைய சாதனைகள், தலைவர் அவர்கள் 3 வருஷம் ஆட்சி, உங்களுக்கு தெரியும். 2021 ஆட்சிக்கு அமைச்சார். ஆட்சி அமைக்கும் பொழுது ரெண்டாவது கோவிட் தொடர்ந்து பெருந்தொற்று மிகப்பெரிய பாதிப்பு, கடும் நிதி நெருக்கடி. ஆனா தலைவர் ஆட்சி அமைச்சு கிட்டத்தட்ட 4 மாசம் 5 மாசம் இந்த கோவிடை விரட்டுறதுலயே நம்முடைய முழு நேர பணிகள் இருந்தது. எந்த திட்டத்தையும் செய்ய முடியாத அளவுக்கு நிதி நிலைமை இருந்தது. இருந்தாலும் தலைவர் அவர்கள் என்ன சொன்னாங்க? இப்ப தலைவர் சொல்லியிருக்கிறாங்க, இந்தியா தேர்தல் அறிக்கையில வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. என்ன? கேஸ் சிலிண்டர், தாய்மார்கள் நீங்க சொல்லுங்கம்மா, கேஸ் சிலிண்டர் விலை 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன? 10 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ? 480 ரூபா இருந்துச்சுமா. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? ஏத்துனது யாரு? அதுல தெளிவா இருக்கீங்கல்ல, அதுல எந்த சந்தேகமும் இல்ல. இப்ப தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் தருவேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி பெட்ரோல் லிட்டர் பெட்ரோல், ஒரு லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. செய்வார், நம்பிக்கை இருக்கா? டீசல் 65 ரூபா, ஒரு லிட்டர் டீசல் 65 ரூபாய்க்கு கொடுப்பேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி டோல் பூத், சுங்கச்சாவடிகள் இருக்குல்ல, தமிழ்நாடு அரசு கட்டுப்பாடு இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்தும் அகற்றப்படும்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருக்கணும். ஏன் தெரியுமா? இந்த தேர்தல் அறிக்கையை தயாரித்த குழுவோட தலைவரே உங்களுடைய வேட்பாளர் தான். கண்டிப்பா நிச்சயமா தலைவர் அவர்கள் செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தலைவர் மேல நம்பிக்கை இருக்குல்ல. ஏன்னா அவர் ஆட்சி அமைச்சோடனே உங்களுக்கு தெரியும், வந்தோடனே கையெழுத்து போட்டார். முதல் கையெழுத்து தேர்தல் வாக்குறுதி சொன்ன மாதிரி பெட்ரோல் விலை 3 ரூபா கம்மி பண்ணுவேன்னு 2021 தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தார். வந்தோடனே பெட்ரோல் விலையை கம்மி பண்ணாரா இல்லையா? ஆவின் பால் லிட்டருக்கு 2 ரூபா கம்மி பண்றேன்னு வாக்குறுதி கொடுத்தார், பண்ணாரா இல்லையா? அதே மாதிரி மகளிர் இவ்வளவு வந்திருக்கீங்கம்மா, உங்களுக்கான திட்டம் தலைவர் அறிவிச்ச திட்டம் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை அறிவிச்சாரா இல்லையா? அந்த திட்டத்தை உபயோகப்படுத்துறீங்களா இல்லையாம்மா? ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் கிட்டத்தட்ட 850ல இருந்து 900 ரூபா வரைக்கும் சேமிக்கிறாங்க. இப்போ எங்க பார்த்தாலும் இந்த பிங்க் பஸ் தான். பிங்க் பஸ்ன்னு கூட இப்ப யாரும் கூப்பிடுறது இல்ல, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ்ன்னு கூப்பிடுறாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல மகளிர் 3 வருஷத்துல எத்தனை கோடி பயணங்கள் மேற்கொண்டிருக்கீங்க தெரியுமா? 465 கோடி பயணங்கள் நீங்க மேற்கொண்டிருக்கீங்க. அதுதான் தாய்மார்களோட வெற்றி, அந்த திட்டத்துடைய வெற்றி. இந்த மாவட்டத்துல, தூத்துக்குடி மாவட்டத்துல மட்டும் இது வரைக்கும் மகளிர் 6 கோடி பயணங்களை மகளிர் கட்டணமில்லா பயண திட்டத்தின் மூலமா பயனடைஞ்சிருக்கீங்க.
அதே மாதிரி புதுமை பெண் திட்டம். இங்க இத்தனை மகளிர் வந்திருக்கீங்க. நீங்க முன்ன ஒரு காலத்துல வீட்டை விட்டு வெளில வரதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது, படிக்கிறதுக்கு உரிமை கிடையாது. ஆனா அதையெல்லாம் மாத்தினவர் தான் தந்தை பெரியார் அவர்களும், பேரறிஞர் அண்ணாவும், நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்களும், நம்முடைய தலைவர் அவர்களும். பெண்கள் படிக்கணும், வீட்டை விட்டு வெளில வரணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போனா பார்த்தா காலேஜுக்கு போய் படிக்கணும்னு, பெண்கள் சொந்த காலில் நிற்கணும்னு கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் கொடுக்கிறார். வருஷத்துக்கு 3 லட்சம் மாணவிகள் இதில் பயன்பெறாங்க. இந்த வருஷம் மட்டும் தூத்துக்குடி மாவட்டத்தில் 3000 மாணவிகள் மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. அதன் பிறகு இன்னொரு முக்கியமான திட்டம், இந்தியாவுக்கே வழிகாட்டுற திட்டம், இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் முத முதல்ல ஆரம்பிச்சிருக்க திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். தலைவர் என்ன சொல்றாரு, நீங்க குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அமிச்சா போதும், நான் பாத்துக்கிறேன், காலை உணவு திட்டத்தை கொடுத்து அவங்களுக்கு கல்வி கொடுக்குறேன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். தினம்தோறும் கிட்டத்தட்ட 18 லட்சம் மாணவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறாங்க. அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தலைவர் வாக்குறுதி கொடுத்தார். இது வரைக்கும் 1,60,00,000 பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அதுல வெரிஃபிகேஷன் சரிபார்க்கப்பட்டு 1,16,00,000 மகளிருக்கு மாசம் மாசம் 15ஆம் தேதியானா டான் டான்னு 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் வைக்கப்படுது. நான் இப்ப உறுதிமொழி கொடுக்கிறேன், கண்டிப்பாக அது சரி செய்யப்பட்டு விரைவில் தகுதியுள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாசம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வந்து சேரும். நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் மாசம் மாசம் 3 லட்சம் மகளிர் மாதம் மாதம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் சொன்ன திட்டம்லாம் நாம செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்கள், சாதனைகள், என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகள் அதெல்லாம் சொல்லியிருக்கேன். நான் இன்னொன்னு கேட்கிறேன், 10 வருஷம் ஒரு மனுஷன் இந்தியாவை ஆண்டுட்டு இருக்காருல்ல, அவர் ஏதாவது தமிழ்நாட்டுக்கு ஒரு புள்ளையாவது பிடுங்கி போட்டிருக்காரா? ஏதாவது செஞ்சாரா? 2 மாசத்துக்கு முன்னாடி தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலும் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய மழை பெஞ்சதுன்னு, எவ்வளோ பெரிய வெள்ள பாதிப்பு. கடந்த டிசம்பர் மாதம் தூத்துக்குடி மாவட்டங்களில் மிகப்பெரிய வெள்ள பாதிப்பு. அந்த நேரம் அப்போ நான் சேலத்தில் இருந்தேன். எல்லாத்தையும் ரத்து செஞ்சுட்டு, மாநாட்டை ரத்து செஞ்சுட்டு இங்கே இருந்தேன். 10 நாள் கிட்டத்தட்ட தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் தங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட இன்னும் சொல்லப்போனால் மாவட்டத்துக்குள்ளே வர முடியாத அளவுக்கு எல்லா சாலைகளும் மூடப்பட்டிருந்தது. என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு தூத்துக்குடிக்குள்ள வந்தோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட 10 அமைச்சர்களை பொறுப்பு அமைச்சர்களாக போட்டிருந்தாங்க. தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியும் நிலைமை சீராகிற வரைக்கும் கண்டிப்பா 10 அமைச்சர்களும் அங்க பொறுப்பு அமைச்சர்களாக போட்டிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்டத்தட்ட 1.5 மாசம் 2 மாசம் இங்கேயே தங்கி நிலைமை சீராகிற வரைக்கும் உங்க கூட பயணிச்சவர் தான் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த உரிமையில உங்ககிட்ட வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு அமைச்சர்னு மீட்பு பணியில ஈடுபட்டோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்களே தூத்துக்குடிக்கு நேரடியாக வந்து பல்வேறு திட்டங்களை, நிவாரண உதவிகளை வழங்கினாங்களா இல்லையா?
பல்வேறு நீர்நிலைகள், வாய்க்கால்களில் கிட்டத்தட்ட 300 இடங்கள்ல உடைப்பு ஏற்பட்டது. 213 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த உடைப்புகள் தற்காலிகமாகவும் சரி செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை அலுவலர்கள் அடங்கிய 152 குழுக்கள் அமைக்கப்பட்டன. வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நோய் தொற்றிலிருந்து மக்களை பாதுகாக்க 200க்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டன. பெருவெள்ளத்தால் உயிரிழந்த 58 பேருக்கு உடனடி நிவாரணமாக தலா 5 லட்சம் ரூபாய் 3 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. அதே போல வெள்ளத்தால் உயிரிழந்த கால்நடைகளுடைய உரிமையாளர்களுக்கு 35 கோடி ரூபாய் நிவாரணமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கினாங்க. வெள்ளத்தினால் பெரிதும் பாதிக்கப்பட்ட 6,50,000 குடும்பங்களுக்கு தலா 6,000 வீதம் 383 கோடி ரூபாயை முதலமைச்சர் கொடுத்தார். சிறிய அளவிலான பாதிப்பை சந்தித்த 4 லட்சம் குடும்பங்களுக்கு தலா 4,000 வீதம் 36 கோடி ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் கொடுத்தார். சேதமடைந்த வீடுகளுக்கு 4 லட்சம், பழுதடைந்த வீடுகளுக்கு 2 லட்சம்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிதி கொடுத்தாங்க. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட உப்பள தொழிலாளருக்கு தலா 3000 ரூபாய் உதவி கொடுத்தவர் முதலமைச்சர். இப்படி 343 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்றன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர்க்கடனாக 80 கோடி ரூபாய், கால்நடை பராமரிப்பு கடனாக 24 கோடி ரூபாய், சிறு வணிகர் மற்றும் மகளிர் சுய குழுக்களுக்கு கடனாக 36 கோடி ரூபாய். இப்படி பல உதவிகளை, பல நலத்திட்ட உதவிகளை நம்முடைய முதலமைச்சர் இந்த நெல்லை தொகுதிக்கு மட்டும், தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு மட்டும் அவ்வளவு உதவிகளை செஞ்சிருக்கிறார். அது மட்டும் இல்ல, வெள்ளத்தால் சேதமடைந்த மீன்பிடி விசைப்படகுகள், நாட்டுப்படகுகள், மீன்பிடி வலைகள், மீன்பிடி இயந்திரம், அதுக்கெல்லாம் நிவாரண தொகையாக ரூபாய் 273 கோடியே 21 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. இப்படி பேரிடரின் பொழுது கிட்டத்தட்ட 2 மாவட்டத்துக்கும், தூத்துக்குடி, திருநெல்வேலி 2 மாவட்டத்துக்கு சேர்த்து 2000 கோடி ரூபாய் அளவுக்கு நிவாரணங்களை வழங்கியது நம்முடைய ஒன்றிய திராவிட மாடல் அரசு. இந்த நிதியை ஒன்றிய அரசு கிட்ட கேட்டோம். தலைவர் பார்க்கும் போதெல்லாம், பிரதமரை பார்க்கும் போதெல்லாம் கேட்டார். நான் போய் ஒரு முறை பார்க்கும் போது கேட்டேன், தயவு செய்து நிதி கொடுங்கன்னு. ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. வந்து எல்லாம் சுத்தி பார்த்தாங்க. ஒரு ரூபா கொடுத்தாங்களா? கொடுத்தது முழுக்க முழுக்க நம்முடைய அரசு, நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர். ஒன்றிய அரசு திரு மோடி அவர்கள் ஒரு பைசா கூட தமிழ்நாட்டுக்கு மிக்ஜாம் புயலுக்கு கொடுக்கல, தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியில் பாதிப்படைந்த மக்களுக்கு கொடுக்கல. இதை தான் நம்ம நிதி உரிமையை விட்டு கொடுத்துட்டோம். மொழி உரிமையை அதிமுக விட்டு கொடுத்துட்டாங்க. இப்படி அனைத்து உரிமைகளையும் மீட்டெடுக்கணும்னா வர்ற தேர்தல் தான் நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. செஞ்சிருவீங்களா? நம்முடைய மோடி இருக்காருல்ல பிரதமர், இனிமே அவர் நீ கெட்ட வார்த்தையில திட்டிட்டு போயிடுவேன், அப்புறம் போலீஸ் என் மேல கேஸ் போடுவோம். மோடி அவர்களை இனிமே யாரும் பேர் சொல்லி கூப்பிடாதீங்க, சரியா? அவருக்கு ஒரு பேர் வச்சாச்சு, இதுதான் அவர் பேரு. என்னது இது?
தெரியுதாமா எவ்வளவு? இனிமே பிரதமரை இந்த பேர் சொல்லி தான் நீங்க கூப்பிடணும். பாஜக காரன் யாராவது வந்தாங்கன்னா கேளுங்க, மிஸ்டர் 29 பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. ஏன்னு சொல்லிடுறேன், இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. நான் சும்மாலாம் பேர் வைக்க மாட்டேன், செல்ல பேர். ஏன்னு ஒரு பேர் சொல்லிடுறேன், அர்த்தம் சொல்லிடுறேன். ஏன் தெரியுமா? ஆமாம், தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொருத்தரும் கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் கட்டுறோம், ஜிஎஸ்டி வரி கட்டுறோம், ஒவ்வொருத்தருமே கட்டுறோம். நாம் 1 ரூபா கொடுக்குறோம் ஒன்றிய அரசுக்கு. ஒன்றிய அரசு திருப்பி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ தெரியுமா தருது? நாம் கொடுக்கறது 1 ரூபா, ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி எவ்வளோ தெரியுமா தராங்க? வெறும் 29 காசு. ஒன்றிய அரசோட வேலை நம்முடைய பணத்தை வாங்கி பிரித்து கொடுக்கறது. 1 ரூபா கொடுத்தா மினிமம் 1 ரூபாவை திருப்பி கொடுக்கணும். நாம 1 ரூபா கொடுத்தா நம்ம கொடுக்கறது எவ்வளவு? 29 காசு. உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியல, அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பெயர் திரு யோகி ஆதித்யநாத். பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க, 1 ரூபா கொடுக்குறாங்க ஒன்றிய அரசுக்கு. ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தெரியுமா தெரியுது தருது உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் 1 ரூபாய்க்கு திருப்பி தர்றது 3 ரூபா. உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா. தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு. அதே மாதிரி பீகார் மாநிலம் தெரியுமா? பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சர் பேரு திரு நிதிஷ்குமார். அதுவும் பிஜேபி ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. ஒவ்வொருத்தரும் 1 ரூபா ஒன்றிய அரசு கொடுக்குறாங்க. திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க பீகார் மாநில மக்களுக்கு? 7 ரூபா. பீகாருக்கு ஒருத்தருக்கு 1 ரூபா கொடுத்தா 7 ரூபா, உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா. தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு வெறும் 29 பைசா. யார் அப்பா வீட்டு காசை எடுத்து யாருக்கு கொடுக்குறீங்க? தமிழ்நாட்டு மக்கள் நீங்க கெடுத்திருக்கக்கூடிய வரி பணத்தை நமக்கு கொடுக்காம தமிழ்நாட்டுக்கு எதையாவது செஞ்சிருக்காரா? வெள்ளம் வந்தது எட்டி பார்த்தாரா? மிக்ஜாம் புயல் வந்தது எட்டி பார்த்தாரா? நம்முடைய மொழி உரிமையை கல்வி உரிமையை பறிச்சு நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், 2010ஆம் ஆண்டு இந்தியா முழுக்க நீட் தேர்வு வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்குள்ள கலைஞர் அப்ப முதலமைச்சராக இருந்தாரு. தமிழ்நாட்டுக்குள் நுழைய விட்டாரா? நுழைவுத் தேர்வை ரத்து செஞ்சு கவுன்சிலிங் முறையில் நான் சீட்டு தரேன், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் போதும் அப்படின்னு கவுன்சிலிங் முறையில் சீட்டு கொடுத்து ஏழை எளிய மாணவர்களை மருத்துவராக்குனது டாக்டர் கலைஞருடைய அரசு. இன்னும் சொல்றேன், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வந்துச்சா? இந்தியாவோட அனைத்து மாநிலங்களும் வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம நுழைய விடவே இல்லை. அந்த அம்மா இறந்த பிறகு, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு இந்த அடிமை கூட்டம் பாஜகவுக்கு பயந்து அவங்க சொல்ற பேச்சை கேட்டு நீட் தேர்வு நுழைச்சு கிட்டத்தட்ட அரியலூர் மாவட்டத்தில் அனிதால ஆரம்பிச்சு சென்ற வருஷம் சென்னையில ஜெகதீசன், குரோம்பேட்டை சேர்ந்த ஜெகதீசன்ற பையன் 22 குழந்தைங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க. நீட் தேர்வு வேணான்னு 22 குழந்தைங்க தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் சென்ற வருஷம் அந்த ஜெகதீசனோட அப்பா, அவர் பேர் செல்வசேகர், பையன் செத்து ரெண்டாவது நாள், அடுத்த நாள் அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஏன் தெரியுமா? நீட் கோச்சிங்க்கு பணம் கொடுக்க காசு இல்லைன்ட்ட. என் பையன் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், கடைசியில் இறந்துட்டான், என்னால் துக்கம் தாங்க முடியலன்னு அவரும் லெட்டர் எழுதிட்டு தற்கொலை பண்ணிட்டார். ஒரு குடும்பத்தையே இழந்திருக்கோம் நீட் தேர்வுக்கு. தலைவர் நம்மளுடைய இந்தியா கூட்டணி அறிக்கையில, தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நிச்சயம் நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்களிக்கப்படும்னு. இன்றைக்கு 4 நாட்களுக்கு முன்பு காங்கிரஸ் பேரியக்கம் அவங்களும் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் திருநெல்வேலியில பேசிட்டு வந்தாங்க, பேசியிருந்தாரு, கூட்டத்தில் பேசியிருக்காரு. என்ன தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களுக்கு நீட் தேர்விலிருந்து ரத்து கொடுக்கணும்னா நிச்சயம் காங்கிரஸ் பேரியக்கம் அதற்கு துணை நிற்கும், கண்டிப்பாக நீட் தேர்விலிருந்து ரத்து செய்வோம்னு தலைவர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. தலைவர் நிச்சயமா நீட் தேர்வை நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நிச்சயம் தமிழ்நாட்டிலிருந்து நீட் விலக்கு கண்டிப்பா கொடுப்பார். இப்போ நமக்கு கொடுக்கறது 29 காசு, கொடுக்கறதே 29 காசு. அதுல திரு மோடி 29 காசு தமிழ்நாட்டுக்கு எத்தனை முறை வந்திருப்பாரு இந்த 10 வருஷத்துல? எப்பெல்லாம் வந்து எட்டி பார்த்திருக்காரு? வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் வருவாரு. கரெக்டா? கடைசியா எப்ப வந்தார் தெரியுமா? 2019 ஜனவரி மாசம் 27ஆம் தேதி வந்தார். அப்போ தேர்தல் ஜனவரி 2019ஆம் ஆண்டு வந்து மதுரையில போய் 29 காசும் இந்த பாதம் தாங்கி பழனிசாமி என்ன பண்ணாங்க? ஒன்றிய அரசு நிதியிலேருந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்ட போறோம்னு சொல்லி ஒரே ஒரு செங்கலை வச்சுட்டு இப்ப வரைக்கும் அது மட்டும்தான் இருக்கு. இல்ல அதுவாங்க இல்ல, அதையும் தூக்கிட்டு வந்துட்டேன். இதாம்மா, இதான் அந்த ஒன்றிய 29 காசும் திரு பாதந்தாங்கி பழனிசாமியும் மதுரையில நட்டு வச்ச ஒத்த செங்கல் வச்சது ஒரு கல், அதையும் நான் பிடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் கல்லை திருப்பி தரமாட்டேன். அதாவதுமா இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, ஜனவரி 27ஆம் தேதி 2019ஆம் ஆண்டு, 5 வருஷத்துக்கு மேலாச்சு. இந்த ஒரு கல் வச்சதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இது வரைக்கும் ஒரு பைசா கூட எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கல ஒன்றிய அரசு. ஆனா இதன் பிறகு பாஜக ஆளுகின்ற 6 மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிச்சுட்டாங்க. நம்ம தலைவர் என்ன பண்ணார் தெரியுமா? தேர்தல் அறிக்கையில சொன்னார், 2021 தேர்தல் அறிக்கையில திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சென்னையில சைதாப்பேட்டையில கலைஞர் நூற்றாண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் 1000 படுக்கை வசதி கொண்ட பல்நோக்கு மருத்துவமனையை கொண்டு வரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்து ஒரு வருஷத்துல கட்டுறேன்னு சொல்லி 10 மாசத்துல கட்டி சாதனை படைச்சு மக்கள் பயன்பாட்டிற்கு விட்டுருக்கிறது தான் நம்முடைய திமுக அரசு. இதுதான் திராவிட மாடல் அரசுக்கும் ஒன்றிய பாஜக 29 மாடல் அரசு, 29 பைசா மாடலுக்கு அரசுக்குமான வித்தியாசம். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்முடைய மொழி உரிமையை மீட்கணுமா? அவரு மோடி என்ன பண்ணுவார், நம்ம குழந்தைங்கள இந்த சின்ன ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் அனுப்புவோம்ல, ட்ரெஸ்ஸு போட்டு, அது மாதிரி வேஷ்டி சட்டை போட்டுக்கிட்டு நம்மளெல்லாம் ஏமாத்த பார்க்குறாரு. திருக்குறள்னு ஒன்று சொல்கிறாரு. திருவள்ளுவர் மட்டும் இப்போ உயிரோடு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஏன்டா எழுதணும்னு யோசிப்பார். அந்த அளவுக்கு நம்மளை ஏமாத்த பார்க்குறாரு. வெறும் தேர்தலுக்கு தேர்தல் வந்து எட்டி பார்க்குறாரு. இப்போ இங்கே முழுக்க முழுக்க இங்கே தான் சுற்றிட்டு இருக்காரு. 15-20 நாளாக தமிழ்நாட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்காரு. நான் சவால் விடுறேன், நீங்கள் 2026 தேர்தல் வரைக்கும் திரு 29 பைசா அவர்களே, நீங்கள் இங்கேயே வந்து வீடு எடுத்து இங்கேயே தங்குங்க, வீடு வாடகைக்கு எடுத்துக்கோங்க, விலைக்கு வாங்கி வந்து தங்குங்க. நீங்கள் எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை எப்பவுமே ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. கலைஞர் எப்பவுமே சொல்லுவார், கலைஞர்கிட்ட ஒரு பேட்டியை எடுக்கும்போது கலைஞர் சொன்னார், உங்களை என்னன்னு சொல்லி கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும், எதிர்கட்சி தலைவரா இல்லை கலைஞரா இல்லை டாக்டர் கலைஞரா இல்லை முதலமைச்சரா இல்லை திமுக தலைவர் சொன்ன என்ன வார்த்தையில சொன்னா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்கும்போது கலைஞர் சொன்னாரு, என்ன மானமிகு சுயமரியாதைக்காரன்னு கூப்பிடுங்க, அதான் தமிழ்நாட்டு மக்கள். இப்ப நீங்க முடிவு பண்ணணும், மானமிகு சுயமரியாதைக்காரர் தான் இங்க உங்களுடைய வேட்பாளராக நிற்கிறாரு. இப்ப தமிழ்நாட்டுக்கு இந்த தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நான் சொன்னேன்ல, கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தலைவர் அவர்கள் திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க இந்த புயல் பாதிப்புக்கு. அதுக்கு யார் யார் கொண்டு வந்தா, யாரோட முயற்சி? உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோட முயற்சியால தான் இத்தனை திட்டங்களும் அவர் முதலமைச்சர்கிட்ட சொல்லி இந்த விருப்பத்தை சொல்லி இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாரு. இதுக்காகவே அந்த உரிமையில நான் அவங்களுக்கு வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். நீங்க நிச்சயம் வாக்கு அளிக்க போறது நிச்சயம் உறுதி முடிவு பண்ணிட்டீங்கல்ல? நீங்களாம் முடிவு பண்ணிட்டீங்கல்ல? நான் உங்ககிட்ட கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். இன்னும் 5 நாட்கள் தான் இருக்கு. இன்னைக்கு தேதி 12. என்னைக்கு தேர்தல்? என்னைக்கு பிரச்சாரம் முடியுது? 17ஆம் தேதி 5 மணியோட பிரச்சாரம் முடியுது. அடுத்த 5 நாட்கள் நீங்க இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்தில் 5 ஓட்டு இருக்குன்னா நான் பொறுப்பு, இந்த தெருவில் 10 வீடு இருக்குன்னா அந்த 10 வீட்டில் இருக்கக்கூடிய 100 வாக்குக்கு நான் பொறுப்பு, நான் பிரச்சாரம் பண்றேன். எதிர்க்க உதயசூரியனுக்கு வாக்களிக்கணும். நம்முடைய திட்டங்கள் என்ன, முதலமைச்சர் என்னென்ன செஞ்சிருக்காரு, ஏன் ஒன்றிய அரசை 29 காசை ஓட ஓட அடிச்சு விரட்டணுன்ற பிரச்சாரத்தை அடுத்த 5 நாட்கள் நீங்க செய்யணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? வர்ற ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? எத்தனாவது பிறந்த நாள்? நூற்றாண்டு முடிஞ்சு 101வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறார். அவருக்கு சென்ற 2019 தேர்தலிலேயே தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க. 40 தொகுதி, தமிழ்நாடு புதுச்சேரி 40 தொகுதியில 39 தொகுதி ஜெயிச்சு நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தாங்க. இந்தியாவிலே 3வது பெரிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற பேரை கொடுத்தது தமிழ்நாட்டு மக்கள். ஆனா இந்த முறை கலைஞருடைய பிறந்த நாளுக்கு நாம அத்தனை பேரும் செய்ய வேண்டியது, அடுத்த 5 நாட்கள் இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வாக்காளர்கிட்ட கொண்டு போய் சேர்த்து, தூக்கம் இல்லாம மோடி சொல்றாரு, திமுக தலைவருக்கு தூக்கம் போயிடுச்சு, திமுக தொண்டர்களுக்கெல்லாம் தூக்கம் போயிடுச்சு. ஆமா, தூக்கம் போயிடுச்சு. நாங்க உங்களை தோக்கடிச்சு உங்களை ஓட ஓட தமிழ்நாட்டை விட்டு விரட்டுற வரைக்கும் ஒரு திமுக காரன் கூட கண்டிப்பா தூங்க மாட்டான். நாங்க 40க்கு 40 வெற்றி பெற வரைக்கும் நாங்க தூங்க போறது இல்ல. தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவோம். கண்டிப்பா ஈடுபடுவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? 2021 அடிமைகளை ஓட ஓட அடிச்சு விரட்டணும். இப்போ நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அடிமைகளுடைய ஓனர்ஸ், அடிமைகளுடைய எஜமானர்கள், ஏஜென்ட், ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இப்போ நான் கேட்கறேன்ல, எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கன்னு கேட்கறேன்ல, ஏன் வரலன்னு கேட்கறேன்ல, இதுக்கு யாருக்கு கோவம் வரணும்? யார் இதுக்கு பதில் சொல்லணும்? 29 பைசா தானே பதில் சொல்லணும், அவர் தானே பொறுப்பு. ஆனா அவர் பதில் சொல்றாரா? அவருக்கு கோவம் வருதா? யார் கோவம் வருது? திரு பாதம் தாங்கி பழனிசாமி கோவம் வருது. ஏன் இவரை திட்டினா அவர் கோவம் வருது? கள்ளக்காதல். தேர்தலுக்கு பிறகு சேர்ந்துருவாங்க, தேர்தலுக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. ஏன்னா இவரோட அடிமை தான் அவரு. அதனால நீங்க அத்தனை பேரும் தெளிவா இப்ப எப்படி உணர்வோடு எழுச்சியோடு இருக்கீங்களோ, அடுத்த 5 நாட்கள் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு சேர்த்து 2024 ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நீங்க யாரை பிரதமரா நினைக்கிறீங்களோ, தமிழ்நாட்டுக்கு யாரு நிதி உரிமையை திருப்பி தருவாங்களோ, மொழி உரிமையை திருப்பி கொடுப்பாங்களோ, கல்வி உரிமையை யார் தமிழ்நாட்டை மதிச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு திருப்பி தருவாங்களோ அவங்க பிரதமரா வரணும்னா நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ, நம்ம தலைவர், கழக தலைவர், முதலமைச்சர் யாரை கை காட்டுறாரோ அவர் அடுத்த பிரதமரா வந்தார்னா நம்முடைய நிதி உரிமையை கேட்டு வாங்கலாம். சண்டை போட்டு வாங்கி இன்னும் 29 காசை வச்சுக்கிட்டே நம்ம தலைவர் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு வாக்குறுதிகளும் நிறைவேற்றுறாருன்னா, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி உரிமையை கொடுக்கிற நல்ல பிரதமர் அமைஞ்சார்னா இன்னும் நிறைய திட்டங்களை கொண்டு வருவாரா மாட்டாரா? இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறீங்களா? 5 லட்சம் வாக்கு கன்ஃபார்மா வித்தியாசம்? சரி, உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா சொன்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன். உங்கள் அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி.